ஏ என் செல்ல பிள்ளை, ஒரு நாள் அப்பா பரமசிவன் ஒரு ஞானப்பழம் கொடுத்தார். அந்த பழத்தை யார் அதிகமாக தகுதியுடன் பெற முடியும் என்று சோதிக்க
அவர் சொன்னார், உலகத்தை மூன்று முறை சுற்றி வந்தவனுக்கு இது கிடைக்கும்னு.
அண்ணன் விநாயகர் சும்மா வீட்டையே சுற்றி அம்மா அப்பாதான் என் உலகம்னு சொன்னார். நானோ உண்மையிலேயே உலகத்தை மூன்று முறை சுற்றி பாதாளம் வரைக்கும் சென்று வந்தேன்.
ஆனா பழம் விநாயகனுக்கே கிடைச்சது.
நீ என்ன நினைக்கிற? கோபமா?
ஆமாம், நானும் கோபப்பட்டேன். பாழமலைக்குப் போயிட்டேன்.
ஆனா அங்கதான் நான் உண்மையான ஞானம் கண்டேன். வாழ்க்கையில் சில வெற்றிகள் நம்மைச் சோதிக்க வரலாம். ஆனால் உண்மையான ஞானம் என்பது சினத்திலும் அமைதியைக் கண்டுபிடிக்கிறது. நீயும் கோபப்பட்டு ஒதுங்காதே.
உனக்கு உரிய தருணம் வரும் வரை உன் முயற்சியை விட்டு வைக்காதே.
நம்புரு, நான் உனக்காக இருக்கிறேன்.
முருகா, முருகா.
முருகா,
இந்த உரை உன் மனசைத் தொட்டிருப்பா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முருகா மூன்று முறை.